வணக்கம் இன்னைக்கு படிக்கப் போகும் கதையின் தலைப்பு காற்றில் கரைந்த ஈகோ இது ஒரு சிறு கதை கதைக்கு போகலாமா அந்த பதினேழாம் நம்பர் பிளாட் பரபரப்பாக இருந்தது அங்கு வசிப்பது ராகவன் மீனாட்சி என இரண்டே பேர்தான் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன ஆனால் ராகவனின் அசுரத்தனமான கோபம் அவர்களுடன் இன்னும் மூன்று பேர் வசிப்பதை போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது தனியார் நிறுவனம் ஒன்றில் எம்டியாக இருந்தான் ராகவன் அவனுக்கு கீழ் அறுபது ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர் தன்னை பார்த்து அனைவரும் பயப்பட வேண்டும் என்று நினைக்கும் ரகத்தைச் சேர்ந்தவன் எம்டி என்பதால் அவன் திட்டினாலும் சகித்துக் கொள்வர் தன்னை கண்டு பயப்படுவதாக நினைத்துக் கொள்வான் ராகவன் இந்த எண்ணம் வீட்டிலும் தொடர்ந்தது எம்ஏ எக்கனாமிக்ஸ் படித்தவள் மீனாட்சி பள்ளி பருவத்திலிருந்தே நீச்சலில் சாம்பியன் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தாள் திருமணத்திற்கு பின் ராகவன் இஷ்டப்படாததால் வேலையை விட்டுவிட்டாள் ராகுவிளக்கு கம்பெனி மட்டுமல்ல வீட்டிலும் தான் தான் பாஸ் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்தது எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகி மாதத்தில் இரண்டு முறையாவது மீனாட்சியை அடித்து விடுவான் அவள் பெரிதாக எந்த தவறும் செய்திருக்க மாட்டாள் ஆனாலும் அவன் கை அவள் கன்னத்தை பதம் பார்க்கும் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கண்களை இறுக மூடி அமைதியாக நிற்பாள் மீனாட்சி அவன் சீறிவிட்டு வெளியேறியதும் அவள் கண்களிலிருந்து ஆராய் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் சில சமயம் அவள் இப்படி அமைதியாக நிற்பதை கூட தன்னை அவமானப்படுத்துவதாக உணர்வான் அடி வாங்கிட்டு அமைதியா நிற்கிறியே சூடு சொரணை இல்லையா திருப்பி என்ன அடிக்கணும்னு உனக்கு தோணலியா என்பான் அப்போதும் அமைதியாகவே நிற்பாள் மீனாட்சி அலுவலகத்தில் அன்று இப்படித்தான் பி மாலதி ஒரு முக்கியமான கடிதத்தில் சில பிழைகளை செய்துவிட அவளை கூப்பிட்டான் எஸ் சார் மாதம் அஞ்சாம் ஆனதும் சம்பளம் வாங்க தெரியுது இல்லை வேலையில் கவனம் வேணாமா சாரி சார் என்ன சாரி பூரின்னு இது ஒன்று நல்லா கற்று வச்சிருக்கீங்க ஆ ஒன்றா சாரி சார் சாரி சார்னு சொல்லி தப்பிச்சுக்க வேண்டியது இப்போவே சரி பண்ணி எடுத்து வந்துடுறேன் சார் கோபத்தில் கடிதத்தை அவள் முகத்தில் விட்டெறிந்தான் மாலதிக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது அவள் அந்த கம்பெனியில் சேர்ந்து ஒரு ஆண்டு தான் ஆகிறது சார் நீங்க பாஸாக இருக்கலாம் அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு நீங்க தப்பே பண்ணதில்லையா போன மாதம் சிஎம்டி உங்களை வாங்கு வாங்குன்னு வாங்கினாரே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா டென்ஷன் பல மடங்கு அதிகரிக்க என்ன செய்கிறோம் என்று புரியாமல் அவளை அடிக்க கையை ஓங்கினான் ராகவன் அடுத்த கணம் அவனுக்கு தான் செய்ய இருந்த தவறு புரிய கையை கீழே இறக்கினான் அந்த சமயம் பார்த்து கம்பெனி சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் வனிதா உள்ளே நுழைய ராகவனுக்கு கெட்ட நேரம் துவங்கியது இதுதான் சமயம் என்று மேலிடத்திற்கு புகார் செய்யப் போவதாக பயமுறுத்தினாள் மாலதி மணிதாவின் நேரடி சாட்சியமும் இருக்கிறது மாலதியிடம் மன்னிப்பு கோரி பிரச்சனையை முடிக்க அவன் ஈகோ தடுத்தது அன்று மாலை சோகத்துடன் வீடு திரும்பினான் ராகவன் அவன் ஏதோ பிரச்சனையில் இருக்கிறான் என்பதை உணர்ந்தாள் மீனாட்சி கேட்க யோசனையாக இருந்தாலும் மனது கேட்கவில்லை கோபம் வந்தால் ஒரு அறை கொடுப்பான் பார்த்து கொள்ளலாம் என விசாரித்தாள் அன்று அலுவலகத்தில் நடந்ததை சொன்னான் ராகவன் ஒன்னும் பிரச்சனை இல்லை எதுவானாலும் பேசி தீர்த்துள்ளான் கவலைப்படாதீங்க என்றாள் மாலதியின் மொபைல் எண்ணை வாங்கி அவளிடம் பேசி வீட்டு விலாசத்தை தெரிந்து கொண்டு என்னோட வாங்க என்றாள் எங்க வாங்க சொல்றேன் ராகவனை அழைத்து மாலதி வீட்டிற்கு சென்றாள் கதவை திறந்த மாலதி மீனாட்சியை பார்த்ததும் கண்களை அகலமாக விரித்து ஆச்சரியப்பட்டாள் ஏ மீனு எப்படி இருக்க காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தொடர்பே இல்லாமல் போச்சு உள்ளவா என் விலாசம் எப்படி உனக்கு தெரியும் வெளியே தயங்கியபடி நின்றிருந்த ராகவனை அழைக்க அப்போதுதான் மாலதிக்கு புரிந்தது ஹே கொஞ்ச நேரத்துக்கு முன் நீதான் தான் ஃபோன் பண்ணியா எஸ் உள்ளவா இருவரும் உள்ளே சென்று அமர்ந்தனர் நீ எதுக்காக வந்திருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்ட ப்ராப்ளம் சால்வ்டு அவளிடம் சாரி என்றான் ராகவன் புன்னகைத்தாள் மாலதி படிக்கும்போது ஸ்விம்மிங் சாம்பியன் கராத்தே பிளாக் பெல்ட் நீ மல்டி டேலண்டட் உமன் எதுவுமே தெரியாத மாதிரி சாந்தமாக வந்து நிற்கிறேன் மீனாட்சி எங்கள் காலேஜில் ரொம்ப பாப்புலர் சார் ஒரு சமயம் பக்கத்து காலேஜ் பசங்க நாலு பேர் என்ன ஃபாலோ பண்ணி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க எவ்வளோ சொல்லியும் கேட்கலை மீனாட்சி தலையிட்டு நாலு பேரையும் ரெண்டே தட்டு தான் நில குலைஞ்சி போயிட்டானுங்க அப்புறம் எங்கள் காலேஜ் பக்கமே வர்றதில்லை அவ்வளோ போல்டு விமன் அன்றிரவு மாலதியின் வீட்டிலேயே சாப்பிட்டு திரும்பினர் நீ ஒரு பிளாக் பெல்ட் நான் உன்னை அடிச்சப்பலாம் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருந்துருவே திட்டினா கூட அமைதியாக இருப்ப அதுக்கு காரணம் எங்கள் அப்பா என்றாள் புரியாமல் விழித்தான் ராகவன் எங்கள் அப்பா பெண்களை ரொம்ப மதிக்கிறவர் எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவர் எங்கள் அம்மா ஏதாவது தப்பு பண்ணிட்டா சாரின்னு சொல்வாங்க பரவாயில்ல விடு இதுக்கு போய் எதுக்கு சாரி எல்லாம் சொல்றேன்னு சொல்வார் என்ன நீங்க அடிக்கிறீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சா மனசு உடைஞ்சிருவார் அதனாலதான் இந்த விஷயம் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் வெளியே தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன் கண்கள் கலங்கி மனதளவில் உடைந்து போனான் ராகவன் அவனுடைய ஈகோ மெல்ல வெளியேறி காற்றில் கரைந்து கொண்டிருந்ததை உணர்ந்தாள் மீனாட்சி இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது இந்த கதையை எழுதியவர் ஆர் வி பதி என்பவர்